ஆமாம்,
என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு வாழைக்காய் கறி பண்ணுறேன்.
ஓகே. எண்ணெய் போட்டு க ஓகே.
கடுகு போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வாழைக்காயை த நறுக்கி க தண்ணியில் போட்டிருக்கேன், ஏன்னா கருத்துடும்.
ஓகே.
அப்புறம் ரெண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன்.
ஓகே. அதுக்கப்புறம் இப்போ
இதோ கடுகு வெடிச்சதும் உளுந்து போடுவோம்.
ஓகேம்மா. கடுகு வெடிச்செடுத்து உளுந்து போட்டாச்சு.
ஆமாம், ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஓகே. அது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணுவீங்க இப்போ கரெக்டா?
இல்லை, அது கொஞ்சம் ஆகட்டும்.
ஆ. ஓகே.
இதோட
இப்போம்மா வெங்காயம்.
சின்ன வெங்காயம் பொ பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போடுறேன்.
ஓகே.
ஆ
ஓகே. இதை போட்டு நல்லா வதக்கணும். ஏன்னா நீங்கள் எதுவும் பேசுறக்கே மறந்து மறந்து போயிட்டீங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, மறந்துடுறேன்.
நான் வெறுமனவே நம்ம இது பண்ண முடியும்.
நான் பண்ணும்போது அதுலேயே கவனமாக இருந்துடுறேம்மா. அப்படியே பழகிட்டுன்னு பேச வரலை.
எப்பத்தான் வரும் உங்களுக்கு?
இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் பண்ணாருது சொல்லறது வரலை. அமைதியாக சமைச்சு தானே பழக்கம். இப்போ திடீர்னு பேசுங்கும்போது எனக்கு கவனம் பூரா சமையலில் இருக்குது, பேச்சே வரமாட்டேங்குது.
ஆ ஆமாம் போங்க.
பேசுகிறேன் பேசுகிறேன்.
இப்போ இது சரி, கதைக்கு வாங்க. இப்போ இது நல்லா வதங்கணுமா?
அப்புறமா கொஞ்சமாக உப்பு போடுறேன்.
ஓகே. உப்பு போட்டு நல்லா அதையும் வதக்கணும்.
ஆமாம், அதோடையே நம்ம எல்லாத்தையும் போட்டுருவோம்.
ஓ, இந்த என்ன இந்த பவுடர் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியது தான்.
சரியா?
ஆட் பண்ண வேண்டிய பவுடர்.
ஆமாம்மா, ஆமாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
மஞ்சத்தூள்,
வரமிளகாத்தூள்
காரத்துக்கு வழக்கம் போல் வரமிளகாய் தூள்.
வரமிளகாத்தூள் உங்களுக்கு வரமிளகாத்தூள் போடலைன்னா பச்சை மிளகாயை கூட தட்டி போட்டுக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஒரு சின்ன ஸ்பூன் டே ஸ்பூனில் கொத்தமல்லி தூள்,
ஓகே. நெக்ஸ்ட்.
கரம் மசாலா தூள் கொஞ்சமாக
ஓகே. ஓகே. இதையும் போட்டு நல்லா
மிக்ஸ் பண்ணால் அதோட அது நல்லா பச்சை வாசனை போக அதுவும் வெந்துக்கும், நமக்கு நல்லா இது கிடைக்கும்.
நல்லா வேக விடணும் அப்போது.
ஆமாம்
ஓகே. இப்போ இது பச்சை வாசனை போக எல்லாம் நல்லா வதக்கியாச்சு இல்லைம்மா?
ஆமாம்மா, வதக்கியாச்சுமா.
ஆ.
எல்லா மசாலாவையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன்.
ம்.
இப்போது
இந்த வாழைக்காயை நறுக்கி தண்ணியில் போட்டிருக்கீங்க.
ஆமாம், அதை எடுத்து போட்டுருவோம்.
ஓகே.
நிறைய தண்ணி விடக்கூடாது,
ஏன் நிறைய தண்ணி விடக்கூடாது?
அது நல்லா இருக்காது. அப்பப்போ தொளிச்சுக்கணும்.
Okay okay okay.
நம்ம மூடி வச்சுக்கிட்டு அப்பப்போ லைட்டாக ஒரு ரெண்டு தடவை தொளிச்சாலே போதும்.
ஆ.
இப்படி கிளறி கொடுத்துட்டு தண்ணியை அப்பப்போ பார்த்துட்டு நம்ம தண்ணி தொளிச்சா போதும்.
ஆ. ஆ. தொளிச்சு. ஓ.
வெந்துருச்சு இல்லம்மா?
ஆ வெந்துருச்சுமா.
இப்போ எனக்கு பிடிக்காததை ஆட் பண்ண போகிறீங்க இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கேங்க. தேங்காய் போடாமல் இருந்தாலும் நல்லா தாங்க இருக்கும்.
ஆ இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு என்னை வெறுப்பேற்றி பார்க்கறதுல ஒரு
அப்படிலாம் இல்லை, துருவினது கொஞ்சம் மிச்சம் ஆயிடுத்து, ஏன் வீண் பண்ணுவானே போட்டேன்.
ஸோ
அவ்வளோதாங்க. நல்லா வெந்திருக்கு பாருங்கோ. தண்ணி தெளித்து தெளித்து வேக விடுங்க.
ம்
நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா வெந்திருக்கு.
சூப்பர்.
இதே மாதிரி பண்ணி பாருங்கோ. ரேவதி அரவிந்த் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
அரவிந்த் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கோ,
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாழைக்காய் கறி இது வச்சு தொட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு ரசம் சாதம், குழம்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பண்ணி பாருங்க.
சரி, இன்னும் ஒரு வாய் சாப்பிட்றவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சாப்பிடுவாங்க.
ஆமாம்மா,
ஓகே, செஞ்சு பாருங்கள். பாய் சொல்லக்கூடாது, இன்னொரு வே இன்னும் கிண்ணத்தில் போட்டு.
பாய். ஆமாம் இருக்குது.
வாழைக்காய் கறி ரெடி. யாருக்காக பண்ணியிருக்கீங்க?
ரேவதி அரவிந்த் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக பண்ணி காமிச்சிருக்கேன். ரேவதி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
உங்கள் வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ரேவதி அரவிந்த் மட்டும் இல்லை, எல்லாருமே போய் பாருங்க.
எல்லாருமே பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பிடிக்கும்.
அவங்க கேட்டதுனால இந்த ரெசிபி போட்டிருக்கு.
இன்றைக்கி போட்டிருக்கோம்.
இதே மாதிரி எல்லோரும் கேட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.
Thank you.